Hi friends, welcome to Chithus cooking. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி வெண்பொங்கல். வீட்டிலேயே சிம்பிளாக எப்படி செய்யலான்றதை இப்போ பார்க்க போகிறோம். செய்ய தேவையான பொருட்கள்: ஒரு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். அதில் 1/4 டம்ளர் அளவுக்கு பச்சை பருப்பு சேர்த்துக்கோங்க. ரெண்டுத்தையும் நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. கழுவுனதுக்கப்புறம் ஒரு கப் அரிசிக்கு 5 பங்கு தண்ணி. பொங்கல் கொஞ்சம் கெட்டியாக வேணும்னு நினச்சிங்கன்னா 4 கப் விட்டுக்கோங்க. தலை தலைன்னு வரணுன்றதுக்காக நான் 5 கப்பு தண்ணி விட்டுறேன். வேக வைக்கும்போதே அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு சேர்த்து மூடி வச்சுருங்க. குக்கரை மூடி 4 விசில் வச்சுருங்க. ப்ரெஷர் அடங்கினதும் மூடியை திறந்து நல்லா கிளறி விட்டுடுங்க. சூட்டில் கிளறிங்கன்னா நல்லா மேஷ் ஆகிடும். இந்த மாதிரி இருக்கும். பக்கத்துலேயே ஒரு வாணலை வச்சு 2 டேபிள் ஸ்பூன் நெய், 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. நான் நெய் அதிகமாக வேணான்றதுனால எண்ணெய் சேர்த்துட்டேன். உங்களுக்கு வேணால் ஃபுல்லாக நெய்யே சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதும் அதில் கொஞ்சம் மிளகு, கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கோங்க. அது பொரிஞ்சதும் கொஞ்சம் முந்திரி பருப்பு, கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயத்தூள் எல்லாத்தையும் சேர்த்து சிம்மில் வச்சுட்டு தாளிப்பு அடங்கினதும் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ அந்த தாளிப்பை எடுத்து ரெடி பண்ணி வச்சுருக்க பொங்கலில் மிக்ஸ் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு இருக்கான்னு பார்த்து டேஸ்ட்டுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா கரெக்டாக இருந்தது நான் விட்டுட்டேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சுவையான பொங்கல் ரெடி. இதுக்கு நான் தால் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா சட்னி கூட வச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.